இப்போ உண்மையிலேயே ஞானம்னா என்ன? இப்போ ஒரு அட்ரஸ் வந்து தெரிஞ்சதுன்னா அந்த அட்ரஸை நோக்கி பிரயாணம் பண்ணலாம். அட்ரஸே தெரியலைன்னா எப்படி பிரயாணம் பண்ணுறது? நமக்கு தெரிஞ்ச மாதிரியெல்லாம் பிரயாணம் பண்ணால் என்ன ஆகும்? போய் சேர முடியுமா? அது பிரயாணம் தான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நான் இன்னும் அடைய வேண்டிய இடத்த அடையலை. சரி, எந்த அட்ரஸை சொல்லப்பா? அட்ரஸ் தெரியாது. அட்ரஸ் தெரியாமல் எப்படி பிரயாணம் பண்ண முடியும்? அப்படி தான் எல்லோரும் பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து பிஏ படிச்சுட்டு இருக்க டைமில் அப்போ அந்த வெக்கேஷன் கடைசியில் ஃபைனல் ஃபைனல் இது இயர் முடிஞ்சது. அந்த வெக்கேஷனில் வந்து ஊட்டிக்கு ஒரு கேம்ப் மாதிரி ஸ்டூடெண்ட். அப்போ நான் வந்து காந்தியன் தாட்டுங்கிற இதில் அமைப்பில் இருந்தேன். காந்தி தான் ஒரு ஆதர்ச புருஷராக நினச்சி. எனக்கு நிறையா பழக்கங்கள் கிடையாது, ஞானிகளை பற்றியெல்லாம் நிறையா தெரியாது. மகாத்மா காந்தி இதை பற்றி கொஞ்சம் நூல்கள் கிடச்சிது, அதை வச்சு படிச்சுக்கிட்டு ஏதோ தியானங்கள் பண்ணிக்கிட்டு அப்படியே இருப்போம். ராமகிருஷ்ண பரமஹம்சரை தெரியும், மகாத்மா காந்தியை தெரியும். அப்போ அந்த ஒரு காந்தியன் thought சம்மந்தமாக ஒரு முகாம் ஊட்டியில் நடந்தது. ஒரு யூரோப்பியன் லேடி தான் அதை ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து மகாத்மா காந்தி கூடயே வாழ்ந்தவங்க. இப்போ அவங்க நான் போன டைம்லேயே அவங்களுக்கு அந்த டைம்லேயே எண்பது வயசுக்கு மேலே இருந்தது. இப்போ அவங்க காலமாக இருப்பாங்க. அவங்க தான் அந்த இதை ஹோஸ்ட் பண்ணி நடத்துனாங்க. அப்போ தான் முதல் முதல்ல மலை பிரதேசத்துக்கு போகிறேன். அது வரைக்கும் நாங்கள் இருக்கிற இடங்கள்லாம் இந்த பக்கங்களில் மலைகள் இருந்தாலும் அந்த மாதிரி ஹைட்டு கிடையாது, குளிர் அவ்வளோ குளிர் பிரதேசம் கிடையாது. அங்கே நாங்கள் அந்த காலத்தில் என்னென்னு சொன்னால், இப்போ இந்த மாதிரி தேங்காய் தலையில் தேய்க்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தேய்ப்போம். தே அப்படியெல்லாம் அந்த இப்போ நிறைய பாக்கெட்டுகள் வருது, இதெல்லாம் வருது, கண்டெய்னர்லாம் வருது. அப்படியெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. ஒரு பாட்டில் தான் வச்சுருந்தோம், தேங்காய் எண்ணெய் வாங்குறதுக்கு பாட்டில் வச்சுருந்தோம். அதில் போய் கடையில் போய் வாங்கணும்னு சொல்லி கடைக்காரட்டை கொண்டு கொடுத்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொடுங்கன்னு சொல்லி பாட்டிலை கொடுத்து அவர் திருப்பி தந்துட்டார். இந்த தேங்காய் எண்ணெய் கிடையாதான்னு கேட்டால் எல்லாம் இருக்குங்கிறாரு, ஆனால் பாட்டிலாம் வாங்க மாட்டாங்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே எல்லாமே தேங்காய் எண்ணெய் வந்து கட்டி கட்டியாக உறைஞ்சி போயிருக்கு. அதை வெட்டி ஒரு வாழை இலையில மடித்து தந்துட்டார். இதுதான் தேங்காய் எண்ணெய். இப்போ நாம் என்ன சொன்னால் தேங்காய் எண்ணெய்னா என்னதோ நினச்சிட்டு இருக்கிறோம். ஆபத்து உண்மையிலே தேங்காய் எண்ணெய் இப்படி இந்த நிலையில் இருக்குன்னே கற்பனையே பண்ணி பார்க்கலாம். அப்புறம் அதே மாதிரி தான் அந்த ஊட்டிக்கு போன டைம்லேயே நாங்கள் எல்லாருமா சேர்ந்து தொட்டபெட்டா சிகரத்தை பார்க்கணுன்னு சொல்லி எல்லாருமா கிளம்பினோம். பஸ்ஸில் தான் போனோம். காலையில் சாப்பிட்டுட்டு ஒரு மத்தியானம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் ஒரு தொட்டபெட்டா சிகரத்துக்கு கே போகிறதுக்காக பஸ்ஸில் ஏறி கிளம்பி போகிறோம். பஸ்ஸு அங்கே போய் ஒரு பார்க்கில் பார்க் பண்ணுறான். நாங்கள் கீழே இறங்கி அங்கே நிறையா கடைகள்லாம் இருக்குது, பார்க்குகள் இருக்குது, கடை இருக்குது. அதில் போய் காஃபி டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு நின்றுட்டு ஒரு பார்க்கில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் இன்றைக்கி காலையில் ட்ரெக்கிங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க. தொட்டபெட்டா சிகரம் வந்து நம்ம சவுத் இந்தியாவில் உயரமான சிகரம் தொட்டபெட்டா சிகரம். இப்போ நீங்கள் இந்த இதில் இப்போ ஏறி போயிருக்கீங்க. தொட்டபெட்டா சிகரம் பார்த்தா எவ்வளோ பெருசாக இருக்கும். இதே இதுதான் வந்து சாதாரண இது இருக்கிற இடம் பேரே தெரியாது, இது யாருக்குமே தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டிலேயே பெருசு, இந்தியா சொல்லப்போனால் தென்னிந்தியாவிலே பெருசு தொட்டபெட்டா சிகரம். அது எவ்வளோ பெருசாக இருக்கணும். அப்போ நாங்கள் உட்காந்து பார்க்கில் பேசிகிட்டு இருந்தோம். அந்த அம்மா அந்த லேடிகிட்ட கேட்டேன், அம்மா நாம் இப்படியே டைமை பா பாஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோமே, நம்ம எப்போ மலை ஏறி நம்ம தொட்டபெட்டா சீரத்தை போய் பார்க்குறது சொல்லி அந்த அம்மாட்ட கேட்டேன். இப்போ நம்ம இருக்கிறது தான் தொட்டபெட்டா சீரம். தொட்டபெட்டா சீரத்தினுடைய டாப்பில் தான் இருக்கும். அந்த டாப் வரைக்குமே பஸ்ஸெல்லாம் வரும். இப்போ நம்ம கற்பனையில் என்னன்னு சொன்னால் எதையோ ஒன்றை வந்து உச்சி நீட்டு சொல்லி எதையோ ஒன்று கற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம இருக்கிற இடம் தான் அதுன்னுட்டு சொன்னோன்னே அப்புறம் நமக்கு அது இப்போ வேறு என்ன இருக்குது? இப்படி தான் என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த ஆன்மீக உலகத்துலேயுமே நம்ம அடையிறதுக்குன்னு சொல்லி எங்கேயோ அடிவானத்தை காட்டிடுறாங்க. அடிவானத்தைன்னு சொன்னால் போயிட்டே தான் இருக்கும், அது முடிவே கிடையாது. புறப்பட்டு போ புறப்படும் போவோம் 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 வந்துக்கிட்டே தான் இருக்கும். சேர்றதுங்கிற மாதிரியே இருக்காது. அந்த காலத்தில் ஒரு கிராம கிராமிய கதை ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு கணவன் மனைவி. அந்த கணவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால் பக்கத்து ஊருக்கு ஏதோ ஒரு வேலை விஷயமா போகிறான். அந்த பக்கத்து ஊர் என்னன்னு சொன்னால் அந்த மனைவியினுடைய சொந்த ஊர். இந்த மனைவியால் கூட வர முடியல, இவன் தான் வேலை விஷயமா போகிறனால இவன் அலைய வேண்டியிருக்கு, அதனால் இவன் போக முடியல, இங்கே வீட்டு வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு. மனைவி என்ன சொல்கிறான்னு சொன்னால், நீங்கள் எங்கள் ஊருக்கு போகிறீங்க, இங்கே போகிறதுனால எங்கள் வீட்டுக்கும் போயிட்டு வாங்கன்னு சொல்லி சும்மா தலையை காட்டிட்டு வந்துருங்கன்னு சொல்லி அனுப்பி விட்றான். அதே மாதிரி இவனும் அதே மாதிரி அங்கே போகிறான், மாமியார் மாமனார் வீடுக்கு போகிறான். அப்போ இவனை பார்த்து எல்லாருமே ரொம்ப உபசரிக்கிறாங்க, விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. என்ன சாப்பிட்றீங்க, உங்களுக்கு என்ன பண்ணலாம், சின்ன இவன் போகும்போது சாயங்காலம் ஆயிடுது, உங்களுக்கு எதாவது விசேஷம் நாங்கள் பண்ணித்தாரோம்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு விசேஷமாக நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அது எனக்கு போதும் நீட்டு சொல்லி இவன் ரொம்ப பெருந்தன்மையாக சொல்லிடுறான். அவங்க என்ன சொன்னால், இன்றைக்கி ஏகாதசி, எங்களுக்கெல்லாம் உபவாசம்தான், நாங்கள் உங்களுக்கு நாங்கள் எதாவது விசேஷமாக பண்ணித்தாரோன்னு சொல்லி அவங்க சொல்லி பார்க்குறாங்க. இவனுக்கு உபவாசம்னா என்னன்னே தெரியாது. உபவாசம்னா என்னன்னு அது வாசனையாக ஏதோ ஒரு சாப்பிட்ற பொருளாக இருக்கும் போல் நீ நினச்சிக்கிட்டு எனக்கும் உபவாசமே போதும், வேறு எதுவுமே வேண்டான்னுடுறான். இவன் கடுமையான பசியில் போகிறான் ஏதாவது சாப்பிடலான்ட்டு. ஆனால் அங்கே போனான்னு சொன்னால் அவங்க உபவாசம்னா இது எனக்கும் உபவாசமே போதுன்னு சொல்லி ஒத்த காலம் நின்றுடுறான். அவங்க என்னெல்லாமோ சொல்லி பார்க்காங்க, இல்லை நீங்கள் வந்து இப்படிலாம் இருக்கக்கூடாது, நீங்கள் எதாவது சாப்பிடணும்னு சொன்னால் இல்லை போதும் எனக்கு உபவாசமே போதும் உபவாசமே போதும்னு ஒத்த காலம் நின்றுடுறான். அப்புறம் கடைசியில் அவங்க என்னென்னா, நாங்கள் உபவாசத்தோட கொஞ்சம் எள்ளு ஒரு ரெண்டை இடித்து சாப்பிடுவோம், அது உங்களுக்கு கொஞ்சம் தரட்டுமான்னு கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் வேண்டாம், எனக்கு எனக்கு உபவாசம் மட்டுமே போதும்னு சொல்லி முடிச்சிடுறான். பார்த்தாங்க மற்றவங்க எல்லாம் எள்ளு உருண்டை சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவனும் சாப்பாடு வரும் உபவாசம் வரும் வரும்னு பார்த்தான்னு சொன்னால் அங்கே ஒன்றும் வர்ற மாதிரி தெரில. அப்புறம் கடைசியில் என்னன்னு சொன்னால் அந்த எள்ளை ஏதோ ஒன்று இடித்தாங்களே, அது என்ன இடித்தாங்கன்னு பார்த்தா அந்த உரலுக்குள்ளே தலையை விட்டு ஒரு தலை தலை வந்து உரலுக்குள்ளே மாட்டிக்கிட்டுதுங்கிற மாதிரி கதை அப்படியே போகுது. இப்போ இதில் என்னன்னு சொன்னால் நமக்கு ஏதோ ஒன்று பிரம்மாண்டமாக என்னதோ கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லி இந்த ஆன்மீக உலகமே அப்படி தான் அந்த மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. பார்த்தா கிட்ட போனான்னு சொன்னால் அது போயிட்டே இருக்குது, அடிவானம் போன மாதிரி போயிட்டே இருக்குது.